எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறவங்க கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரியே நடந்துக்கிறவன் தான் புத்திசாலி. அன்புன்ற விஷயம் சிலருக்கு காட்ட தெரியவில்லை, சிலருக்கு காட்டுவது தெரிவதில்லை, பலருக்கு காட்டுவது புரிவதே இல்லை. உன்னிடம் அடுத்தவரை பற்றி குறை கூறுபவர் உன்னை பற்றியும் மற்றவரிடம் குறை கூறுவார். நரிகளுக்கு மத்தியில் வாழும்போது சில சமயம் கர்ஜனை செய்துதான் சிங்கமென நிரூபிக்க வேண்டியுள்ளது. மிருகத்திடம் அன்பாக பழகுங்கள், அதற்கும் மனித குணம் வந்துவிடும். மனிதனிடம் எச்சரிக்கையுடன் இருங்கள், அவன் எப்போது வேண்டுமானாலும் மிருகமாகலாம். அலட்சியப்படுத்தும் இடத்தில் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே. அன்பு பெரிது என்றாலும் தன்மானம் அதைவிட பெரியது. உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை நினைத்து நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. முன் அனுபவத்தின் பக்க விளைவுகள் பக்குவம், அமைதி, மௌனம். போலியான புன்னகையை விட திமிரான கோபமே மேல். உண்மை என்றால் என்னவென்று தெரியாதவர்களிடம் உண்மையாக இருப்பதுதான் நம்முடைய முட்டாள்தனம். கழன்று விழும் வரை சிலரது முகமூடிகளை முகமென்றே நம்பி தொலைகிறோம். நம் நிலை சற்று சரியும் போதுதான் தெரிகிறது பலரின் உண்மை முகங்கள். அமைதியாய் இருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. உன்னை தூசியாக நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும் போதெல்லாம் அவர்கள் கண் கலங்குவார்கள். உன்னால முடியாது என்று ஒருவன் சொல்கிறான் என்றால் அவன் உன் வளர்ச்சியை தடுக்க பார்க்கிறான் என்று அர்த்தம். பழகும் எல்லோர் மீதும் பரிதாபப்படுவது ஒரு விதமான பலவீனமே. போலிகள் யாரென்று உனக்கு தெரியாமலேயே போய்விடும்.